இந்த பூ வந்து எலுமிச்சங்கா மஞ்சள் துணி 5 ரூபா காசு வச்சு கட்டிடு, கல்யாணம் ஆயிடும். 60 விளக்கு சாமிக்கு மாலை தேங்காய்
ஆனால் இது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் வந்து இங்கே கும்பிட்டு போவாங்களாண்ணா?
எல்லா கருத்தும் இங்கே தான் கொண்டு.
எல்லா காரியத்துக்கும் இங்கே தான் கும்பிடுவாங்க.
ஆமா, இது சத்தியப்படி.
சத்தியப்படிங்களா?
சத்தியப்படி 60 தெய்வங்க என்ன.
சரி.
இது சத்தியப்படி. தமிழ் வருஷம் மொத்தம் 60. இது முருகனோட படிக்கட்டு. முருகன் வந்து அப்பனுக்கு வந்து மகுடேஸ்வருக்கு வந்து உபதேசம் பண்றார். சுவாமி மலையில உபதேசம் பண்றாராம். அந்த மாதிரி இந்த இடத்துல உபதேசம் பண்றார். இங்கதான் சக்திக்கு இடபாகம் கொடுத்த இடம். இந்த படிக்கட்டுல இடபாகம் கொடுக்குறார் சக்திக்கு. அம்மா எப்பனா இருந்து இந்த படிக்கட்டு தான். உனக்கு 30 நாள், 60 நாள், 90 நாள் உனக்கு கல்யாணம் ஆயிடும். உனக்கு வந்து ஏழரை சனி நடக்குது. சித்திரையிலிருந்து இந்த சித்திரை போய் வைகாசி ஆகி போச்சு. ஒரு வருஷம் 2 மாசம் உனக்கு நடக்குது ஏழரை சனி. உனக்கு கல்யாணம் ஆயிடும். தொழில் வந்து நீ இரும்பு தொழில் தான் செய்யணும்.
இப்போ எந்தெந்த இதுக்குண்ணா ஏழரை சனி நடக்குது?
இதுக்கு வந்து கும்பத்துக்கு இருக்குது.
கும்பத்துக்கு இருக்குங்களா?
கும்பத்துக்கு இருக்கு.
சிம்மத்துக்கு? சிம்ம அஷ்டம சனி.
சிம்மத்துக்கெல்லாம் ஏழரை சனி இல்லை. ஆனா தசை வேணா நடக்கலாம். தசை நடக்கலாம்.
ஆ
எல்லாம் மனப்படமா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
ஆ வச்சிருக்க முடியாது. ஆமாம்.
அதனால
ம். நம்ம சாமி கும்பிட்டு எத்தனை நாள்னா நடந்துரும்?
90 நாள் கணக்கு.
90 நாள் கணக்கு.
90 நாள் கணக்கு.
ம். கல்யாணம்?
சாமி பக்தி இருக்கிறவங்களுக்கு 15 நாள் நடந்துருப்பார். யூடியூப்புக்காரருக்கு எனக்கு பணமே வரல. பணம் தேங்காய் உடப்பானே 2 மணி நாள்ல கொண்டா தேங்காய் அப்படி நடந்துருச்சு.
ஆ. ம்.
இந்த இடத்துல வந்து என்ன இதை வேடு,
ம். ஆ.
இந்த கை வந்து இந்த பக்கம் தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இப்படிதான் ஆசீர்வாதம் பண்றாரு.
இப்படிதான் ஆசீர்வாதம்.
சுத்தரமலை நம்ம எலுமிச்சம்பழம்.
ஆமாங்கண்ணா.
அதனால தோசை எல்லா ஜோசிக்காரங்களும் இங்கே தான் அனுப்பிச்சு விடுவாங்க.
சரிங்கண்ணா.
குழந்தை இல்லை, டைம் இல்லை, டைம் தெரியல, ஏழத்தை நடக்குது, ஆண் வார்த்தை இல்லை, புருஷன் ஓடிட்டான், பொண்டாட்டி ஓடிட்டான், குடிக்கிறாரு, வீடு கட்டணும், கடன் அடைக்க முடியல, கடன் நிவர்த்தி பண்ண முடியல, இந்த மாதிரிலாம் இருக்குது குடும்பத்துல.
குழந்த. ம். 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 எல்லா பிரச்சனைக்கும்.
பசங்க படிப்பு எல்லா பேரும் ஜாதகத்தை பார்த்து இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகணும், இந்த அறவை அப்படி காட்டுவாங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த இடத்துல தான் கழிப்போம் நாங்கள். இந்த மாதிரி விலங்கு பார்த்தா இந்த விலங்கு வச்சு கழிப்போம்.
ம். ஆ. ஓகேங்கண்ணா.
ஏழரை சனிக்கு கழிப்போம்.
ம்.
அதே மாதிரி இந்த நாகதோஷம் இருந்ததுன்னா நாகசர்ப்பம் வச்சு கழிப்போம்.
நாகதோஷம் இருந்ததுன்னா?
இப்போ நாகசர்ப்பம் இதில் வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா.
நாகசர்ப்பம் வச்சு கழிப்போம்.
ஓகேண்ணா.
இந்த நாகசர்ப்பம் வச்சு கழிப்போம்.
ம்.
நாகதோஷம் இருக்கும், கேது இருக்கும், கேது தோஷம் இருக்கும், லக்கணத்துல இருக்கும், தோஷமும் இருக்கும், தசை இருக்கும்.
நாகதோஷம் இருக்குங்களா? ம். ம். ம்.
அவங்களுக்கு இருக்குது நாங்கள் பேரை காட்டணும்னு சொல்லிடுவோம். இது நடக்கும்.
சரிங்கண்ணா.
இந்த சர்ப்பம் வச்சு கழிப்போம்.
ம்.
இது வந்து நாகமலை.
நாகமலைங்க.
எல்லா ஜாதி பாம்பு இருக்குது இந்த மலையில.
ம். ம்.
மலைப்பாம்பு இருந்து, விரியல் இருந்து, பச்சை பாம்பு இருந்து, வெள்ளை கலர் இருக்கு, எட்டாவது நாகம் இருந்து, கருநாகம் இருந்து, கோதுமை நாகம் இருந்து எல்லாமே இருக்கு.
ம். எல்லாமே இருக்குங்களா அந்த மலை? ம். ஆ.
ஆனா அது வெள்ளாட்டு குட்டி ஓடுற மாதிரி ஓடி போயிடும், யாரையும் தொடாது.
ஆ.
ஏன்னா அது நாககிரி அரவகிரின்னு சொல்லுவாங்க அந்த மலையை.
தொடாதுங்களா? சரிங்கண்ணா.
அதனால அந்த சர்ப்பம் தான் அந்த மெயின் வந்து இங்க வந்து நாகமலைன்னு தான் சொல்லுவாங்க.
அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாமே தேடி வராங்க.
ஆமா, இங்க வர்றாங்க. நாககிரினாக்கா செல்வாக்கா இருக்கும்.
ம். ஆ.
நாககிரின்னா செல்வாக்கா இருக்கும்.
ம்.
பேர் தான் நாகல ஒழிய இந்த மலைக்கு வந்து போனா குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் பூரா போயிடும்.
ம்.
இந்த அம்மை இப்ப ஒண்ணு சேர்ந்தாங்க பத்தியா? இந்த ஒண்ணு சேர்ந்ததுனால தான் ஐயருங்க என்ன பண்ணிட்டாங்க, இது அத்தனார் சாமி அத்தனார் சாமின்னு ஆக்கிட்டாங்க.
ஆமாங்க. ம். ம்.
ஆனா இது வந்து நாககிரி அரவகிரி இங்கதான் ஒண்ணு சேர்ந்தது அவங்க. இந்த பிரிங்கமாரிசி 3 கால் மணி இருக்காருல்ல, இவங்க 2 பேர் இருக்காங்க, சக்தி சிவனு அந்த மலையில.
ஆமாங்கண்ணா.
என்ன மலை, ஒரு மலை இருக்குல்ல, அந்த மலை இருக்காங்க.
ம்.
இவர் வந்து பெண் தெய்வத்தை கும்பிட மாட்டேன், நான் பொம்பளையெல்லாம் கும்பிட மாட்டேன், நமக்கு ஒத்து வராது, நான் இவர் தான் கும்பிடுவேன்னு இவரை மட்டும் கும்பிட்டு வர்றாரு.
ம். சரி.
அப்புறம் கும்பிட்டு வந்தோன்னா இந்த அம்மா கோவம் வந்துருது.
ம்.
ஏன்னா என்ன கும்பிட மாட்டேங்க, இவரை மட்டும் கும்பிட்றான்னு என்னை கும்பிடணும் அப்படிங்கிறார்.
ம்.
நான் பெண் தெய்வத்தை கும்பிட மாட்டேன் அப்படின்னு இந்த சதை இருக்குல்ல, இந்த சதையும் ரத்தமும் என்னோடது, கொடுத்துட்டு போ அப்படிங்கிறார்.
ஆ. ஆ.
இவர் உதத்தாடுறாரு.
ஆ.
உத்தன சதையும் ரத்தமும் போயிருக்கு.
ம்.
தீப்பு நோக்கி ஆயிடுறாரு. சரி, சிவன் என்ன பண்றாரு, அவர் பக்தங்கிறனால ஒரு கால் ஒண்ணு, மூணாவதா ஒரு கால் கொடுப்பாரு.
ம்.
அங்க இருக்கிறாரு, அந்த போய் மூணு கால் அந்த தொட்டிக்கு மேல இருப்பார், தனி தொட்டிக்கு மேல இருப்பார்.
ம். எங்கேங்க? தண்ணி தொட்டி.
இந்த மூணு கால் இருப்பார்.
ஆ.
அதுல வந்து ஒரு கால் எக்ஸ்ட்ரா கொடுத்து மூணு கால் கொடுத்து ஒரு கோல் ஒன்று கொடுக்குறாரு.
ஆ, 3 கால் குடுத்து ஒரு கோல் ஒண்ணு குடுக்குறாருங்களா?
கோல் ஒன்று கொடுக்குறாரு சிவன்.
சரிங்கண்ணா.
கொடுத்தோன்னா இவர் வந்து வண்டு ரூபாய் எடுத்து கரும்பொழி இருக்குல்ல, அதை நீங்க அடிச்சுன்னு பார்த்தா அதுல ரத்தம் இருக்காது.
ஆமாண்ணா. ஆ.
அந்த வண்டு குறவி எடுத்து தொப்புல ஓட்டை போட்டு இந்த சைடு மட்டும் ரவுண்ட் அடிச்சுட்டு வருவார்.
ம். ஆ.
அவர் வந்து இவருக்கு பெரிய ஆளு.
<chuckles> அவருங்களா?
அந்த கருங்கொலையை பார்த்து அடிச்சுன்னா அதுல ரத்தம் இருக்காது. ஓட்டை போட்டு அந்த தொப்புல இவர் பார்க்க மட்டும் ரவுண்ட் அடிச்சு ஓடிடுறாரு.
ம்.
பாத்தியா, மகுடேஸ்வரர் கோயிலுக்கு கொடுமுடி போறாங்க. ஆனா மகுடேஸ்வரர்
இந்த அம்மா என்ன பண்ணுது, இடவா எனக்கு வேணும், நம்மளை கும்பிட மாட்டேங்கிறானே இவன் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி இருக்குல்ல, அந்த இந்த சிலை வச்சிருக்காரு பாரு கருணாநிதி, அந்த ஊர்ல அந்த காலத்துல 21,000 வருஷம் ஒரே காலில் அந்த அம்மா தவம் பண்ணுது, கன்னியா தவம் பண்ணுது கல்யாணம்.
ஆ. ஆமாண்ணா. ஆ. ம். ஆ. ஆ.
அப்புறம் என்ன வரணும்னு கேட்டவொடனே 21,000 வருஷம் எனக்கு வந்து முன்னோட ஐக்கியமாகி அம்மையப்பா சுரூபம் ஆகணும் அப்படின்னு எனக்கு ஆசை, இதான் வரணும்.
ஆ. அப்பா! ம். ம். ம்.
திருச்செங்கோடு உன்னை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி இந்த சக்தி கல்புரம் வைக்கிறார். இந்த அம்மா காளி அவதாரம் எடுத்துரும்.
ம். ம்.
அதனால எனக்கு கட்டுப்பட்டு இருக்கிற அப்படின்னா உன்னை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சிவன் சொல்றாரு.
ம்.
அப்படியே ஆகட்டும் சாமி அப்படின்னா சாட்சி இந்த படிதான் கல்புரத்தை அமின்னு சொல்றாரு.
இந்த படி தானாங்கண்ணா?
இந்த படியில கல்புரத்தை அமைங்கிறார்.
ம்.
அதே மாதிரி உனக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கிற சாமி அப்படின்னு.
ம். உலகத்திலேயே இது மாரி எந்த கோவிலுமே இல்ல.
ஆமா ஆமா, வேற எங்கேயும் கிடையாது.
நம்ம திருச்செங்கோட்டுல மட்டும் தான் இருக்கு. ம்.
அந்த அம்மா அமைக்குது.
ம்.
அமைச்சோன்னு ஒரு வந்து சக்தி சுரூபம் ஆயிடுறாங்க. அதனாலதான் இந்த வந்து சக்தி இப்படி இந்த படிக்கட்டு வந்து கோர்ட்டு.
சத்தி படிங்களாண்ணா? ம்.
ஆமா, சக்தி இப்படி கோர்ட்டு மொத்தம் 60 வருஷம் இருக்கு தமிழ் வருஷம்.
ஆ.
அதுதான் 60 படிக்கட்டு ஒரே பாறை.
ஒரே பாறைங்களா?
அந்த முருகனும் ஒரே பாறை. அவர் வந்து சத்தியவாக்கு பெருமான், சத்திய வாக்கீச பெருமான்.
ஆ. சரி, சரிங்கண்ணா. ம்.
இவருக்கு உபதேசம் பண்றார். அதனால அவர் ஈசன் ஆயிடுறார்.
ம். ம்.
இவருக்கு உபதேசம் பண்றார் சுவாமி மலை மாதிரி.
சரிங்கண்ணா.
இவர் வந்து மகுடேசன்.
ம்.
இந்த படியும் அந்த முருகனும் ஒரே பாறை.
ஆ.
46ல அடிச்சிருக்காங்க.
46.
46.
அது இல்லாம முருகன் வந்து அந்த இது சேவல வச்சிருக்க மாரி இருக்க ஒரே ஒரே இது மட்டும்.
ஆமா, இங்கதான் பாரு, அங்க மேல செங்கோட்டோல பாத்தீங்கன்னா சேவல் வச்ச மாதிரி இருக்கும்.
ம். சேவல அணைச்ச மாரி இருக்கிறது மட்டும் இந்த மலையில மட்டும் தான்.
ஆமா ஆமா, இல்ல இங்க சேவலோட இருப்பாரு.
வேற எங்கேயுமே முருகன் அது மாரி இல்லையாமா? ம்.
இங்க வந்து வேண்டிக்குவாங்க.
ஆ.
ஏதோ ஒரு பிரச்சனைனா சேவலோடன்னு வேண்டிக்குவாங்க.
ஆ.
உயிரோட கொண்டாந்து அவங்க சேவல் விடுவாங்க.
ம்.
அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா நாகர் வந்து கோழி எடுத்து பொங்க வைப்பாங்க.
ஆ. கோழி அறுத்து பொங்கல் வைப்பாங்களாண்ணா?
பொங்க வைப்பாங்க நாகர் வந்து.
ம்.
அவர் பேர் வந்து சனி நாகராஜ்.
ம்.
5 தலை இருக்கா?
நாகேந்திரன். இந்த இடத்துல லிங்கம் இருக்கா?
ம். ஆ ஆமாண்ணா.
அவர் வந்து சனி.
சனிங்களா?
சனி நாகராஜன். ஆனால் பேர் தேவதாண்டம்னு எழுத்து தெரியல, போட தெரியல, அவங்க தெரியல சனி நாகராஜன்.
ம். ம். சரி சரி. ம். ம்.
அந்த லிங்கம் வந்து சனி. மேலே நவகிரகம் தான் இருக்கும், சனி கிடையாது.
ம். ம்.
அது கோழி சாவா இருக்கு, பொங்க வச்சு கும்பிட்டு போவாங்க.
ம்.
டைம் சரியில்லை, அப்புறம் கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, ஆண் வாரிசு இல்லை, புருஷன் ஓடிட்டான், பொண்டாட்டி ஓடி போயிட்டா, இதெல்லாம் அந்த சர்ப்பத்தினால வர்றது.
ம். ஏழரை சனி. ம். ம். சர்ப்பத்தினாலைங்களா?
சர்ப்பத்தினால தான் வர்றது.
ம். ம்.
அதே மாதிரி பூச்சி புட்டு அடிச்சிடுறாங்கல்ல காடு கடையில் இருக்கிறவங்க, அவங்க வந்து சந்ததி யாராவது அடிச்சுட்டாங்கன்னா இவரை வந்து பிடிச்சிக்கும்.
ஆ ஆமாண்ணா. தெரியாம பாம்பு அடிச்சிருவாங்க. ஆ. ம். ம்.
இவருக்கு வந்து அந்த ராகு வந்து உட்காரையில இவர் அந்த அதையும் சேர்த்து பிடிச்சிக்கும்.
ஆ. ம்.
பிடிச்சிக்கின்னா பொண்டாட்டி ஓடிடுவோம், அல்லது புருஷன் ஓடிடுவோம்.
ம். ம்.
அந்த ஜாதகத்தை இருந்ததும். அதே மாதிரி தோசை இருந்ததுனாலும் ஓடி போயிடுவாங்க. குழந்தை பாக்கியம் தங்காது, கல்யாணம் ஆகாது.
ம்.
ஒருத்தர் சாமி பாம்பை கூட அடிச்சிருவாங்க. அடிச்சிட்டாங்கன்னா அப்படி ஆடுவாங்க. அது போய் ஆவியா பிடிச்சிக்கும்.
ம். ம்.
அந்த பாம்பு சாமி பாம்பு ஆவியா பிடிச்சிக்கும். கல்யாணம் ஆகாது, 40 வயசு ஆகாது. அப்படியே சுழண்டு ஆடுவாங்க டக்கு டக்குதான். பார்த்து எல்லாமே சரியாயிடும்.
இங்க வந்தா எல்லாம் சரி.
என்ன தோஷமோ அது வந்து முன்னோர் சாபம்.
ம். முன்னோர் சாபம்.
முன்னோர் சாபம் இருந்தாலும் இந்த நிவர்த்தி ஆகும்.
ம்.
ஏழரை சனி இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஜென்ம சனி இருந்தாலும் நிவர்த்தி ஆகும்.
ம்.
பூச்சி விட்டு அடிச்ச தோசை இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும்.
ம்.
அப்புறம் வந்து குழந்தை ஒருத்தருக்கு தவிரி இருக்குல்ல, தவிரிச்சுனாலும் இங்க வந்து பரிகாரம் பண்ணுவாங்க.
ஆமாங்கண்ணா. ம். ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பேருண்ணா?
ஜெய்சங்கர்.
ஜெய்சங்கருங்களா? ரொம்ப மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன ஐயரும்பாங்க.
ஆ சரிங்கண்ணா.
நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறதா இதுன்னா சொன்ன 4 பேர்.
ம். ஆமாண்ணா, எல்லாத்துக்கும் தெரியல. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ சரி.
இன்னும் 4 பேர்த்துக்கு நல்லா போய் சேரும். ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி.
ம். சரிண்ணா, வரேண்ணா.
நீ அழிவுடா.
அவ்வளோக்கா யாரும் வர விரும்புறதில்ல ஏங்கண்ணா? முன்னே வெயில்னால வரலீங்களா?
வெயில் அதெல்லாம் பார்த்தா நோய் முடிஞ்சுது.
நோம்பி முடிஞ்சிச்சுங்களா?
நோய் முடிஞ்சு ஒரு 4 நாள் தான்.
4 நாள் தான் ஆகுதுங்களா? முன்னாடியே வந்திருக்கலாம், தெரியல.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சாமி அப்பதான் மலைக்கு மேலே வந்தார்.
ஆ மேலே அப்போ தான் மலைக்கு மேலே வந்துடுறேங்கண்ணா.
கீழே போய் திருவிழா கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்தார்.
சரி சரிங்கண்ணா. தெரிஞ்சிருந்தா அப்பயே வந்திருக்கலாம், தெரியல.
இப்போ பௌர்ணமி கணக்கு வச்சு
பௌர்ணமி கணக்கு வச்சுக்கிறதாங்கண்ணா?
வைகாசி பௌர்ணமிக்கு சாமி கீழே போவார்.
கீழே போவாருங்களா? எத்தனை நாளுங்கண்ணா தேர் திருவிழா?
14 நாள்.
14 நாளுங்கண்ணா. 30 நாள்னு சொன்னாங்கங்கண்ணா. 14 தானுங்களா? சரி சரிங்கண்ணா.
இந்த ஊர்ல 9 நாள் கொண்டாடுறாங்க.
இல்லை அதான் சொன்னாங்க, கீழே வந்து 30 நாள் அப்படின்னு சொன்னாங்க. 14 நாள். சரிங்கண்ணா. இப்போ தான் நோம்பி முடிஞ்சிச்சாமா, அதனால வந்து அவ்வளோக்கா மக்கள் வரல அப்படிங்கிறாங்க. இல்லை எல்லாத்துக்கும் தெரியணும்ண்ணா, மக்களுக்கு தெரியணும், அதனால சரின்ட்டு எடுத்துட்டு இருக்கேன். அவன் வந்து இப்போ கயிறு வேணும்னு சொல்லி பூசை பண்ணிட்டு இருக்கான். அவர் வந்து எடுக்க வேணாம் அப்படின்ட்டாரு. ஏன்னா சாமியெல்லாம் எடுக்கக்கூடாதுப்பா, வெளியிருந்தே எடுத்துக்கோ, ஆனால் உள்ளே வந்தாலும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அதுவும் வாஸ்தவம் தானே. கீழே நம்ம எங்கேயுமே எடுக்கல, உள்ளேயும் எடுக்கல, வெளியே மட்டும் சாமி மட்டும் இருக்கிற மாதிரி தான் எடுத்தோம்.